பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாம் அனுபவம் தாங்க. இன்றைக்கி உங்களுக்கே சிரிப்பாக வரும், இதெல்லாம் போய் பேசுகிறியான்னு கொஞ்சம் கடுப்பாக கூட இருக்கும். பொட்டை நாய் தலைப்பே இதுதான். ஏன்னாங்க அப்படி முறைக்கிறீங்க? நாய் ரொம்ப நன்றி உள்ளதுங்க. ஆனால் நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், நாயை ரொம்ப அற்பமாக நினைக்கிறோம். எலும்பை கடிக்கிற நாய்க்கு இரும்பை கடிக்குமா? நாய்க்கு நிற்க நேரம் இல்லை, செய்ய வேலை இல்லை இல்லை. ஆனால் நாய் ரொம்ப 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 நன்றி உள்ளதுங்க. இப்படி நாம் நாயை பெருமையாக நினைக்கும் போது ஒரு பொண்ணு நாயவே கல்யாணம் பண்ணிக்கிச்சிங்க. என்னங்க அப்படி பார்க்குறீங்க? இது ஒரு சிறுகதைங்க. ஆ மிருணாள்ன்ற அருமையான ஒரு ஆசிரியர் அவர் எழுதுகிறார், பொட்டை நாயை கல்யாணம் பண்ணுது அப்படின்னா ஆம்பளை இது வரைக்கும் பண்ண கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை நாயை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. எல்லாத்துக்கும் ஆச்சரியம். எல்லாம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் வந்து ஒரு நாயை கல்யாணம் பண்ணுறீங்க, நாயை கல்யாணம் பண்ணுறீங்க, கதை தானுங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஏங்க ஆம்பளையை விட இந்த நாய் எவ்வளோ பரவாயில்லைங்க. இந்த நாய் வரதட்சணை கேட்காது, கல்யாணமாகி ஆறு மாதம் கொஞ்சிட்டு அப்புறம் சண்டை போடாது, எங்கள் அப்பன் வீட்டுக்கு துரத்தாது, எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் என்னை எந்த விதத்துலேயும் இந்த நாய் என்னைய தொந்தரவே பண்ணாது, என்னை அன்பாக பார்த்துக்குங்க. அதனால தாங்க நான் எங்கள் கல்யாண ரிசப்ஷனில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் இதை கல்யாணம் பண்ணேன். ஏன்னா மேக்கப்புக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஜிகி ஜிகி ட்ரெஸ்ஸுக்கு ஒரு லட்சம் ரூபாய், பின்னாடி முன்னாடி நடனங்கள் இத்தனை செஞ்சும் நான் ஒரு நாயை கட்டிக்கிட்டேங்க அப்படின்னு அந்த கதை முடியுதுங்க. இது கதை இல்லைங்க, ஆண் வர்க்கத்துக்கு அந்த கதை ஒரு கேள்வி கேட்குது. ஆக பொட்டை நாய் ஒரு பெண் தைரியமாக கட்டுறான். ஆம்பளைங்க எங்களை சரியாக பார்த்துக்க முடியல, அதனால் ஒரு நாயை கட்டுன்னு ஒரு கற்பனையாக இருந்தாலும் இது நிறைய நம்மளைய கேள்வி கேட்க வைக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.